வணக்கம், செல்வகுமார் பேசுறேன். இது செல்வகுமாரின் வானிலை அறிவியல் நேயர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் மற்றும் அனைத்து பொது பணிகள் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினெட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை விவசாயிகள். நேற்றைக்கே திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் புதுச்சேரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள், ஆனால் நாம் எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருந்தோம். ஏழு எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழை பொழிந்திருக்கிறது வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்ட பகுதிகளில். ஆனால் பல பகுதிகளில் ஒதுக்கியும் இருக்கிறது. ஆனால் ஒதுக்கி இருந்த இடம் இந்த வடகடலோரத்தில் குறைந்தாதான், குறைவாகத்தான் ஒதுக்கி இருக்கு. ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்த நாளே கொடுக்கும் அல்லது அதுக்கு அடுத்த நாள் கொடுக்கும் சொன்னோம். இரண்டே நாளில் ஒதுங்கி இருக்கும் இடத்திற்கும் கொடுத்து விடும்னு சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு கொடுத்து விடும். இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு உண்டு. அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி மற்றும் டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், கரூர், நாமக்கல், சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர் மாவட்டத்திற்கும் மழை உண்டு. அதே போல தென் மாவட்டங்களில் இன்றைக்கு லேசாகவும் நாளை பரவலாகவும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவு உண்டு. ஆக அறுவடை விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், உலர்த்து விவசாயிகள் முற்பகலை பயன்படுத்தி கொள்ளணும். ஆனால் வடகடலோரத்தில் வான மேகம் சூழ்ந்தே இருக்கும். மேகம் விலகுவதற்கு வாய்ப்பில்லை. மேகம் விலகினால் எப்படி, மேகம் விலகாமல் எப்படி மாலை இரவிலே இடிமழை பொழிவை கொடுக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி காற்றும் பிறகு குளிர்காற்றும் இரவிலே வர இருக்கிறது. மாலை இரவிலே மேற்கிலிருந்து வெப்ப நீராவியும் வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவியும் எல்லாமே வடகடலோர மாவட்டங்கள், வடவுள் மாவட்டங்களில் ஒன்றிணைந்து இரு காற்று இணைவை ஏற்படுத்தி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆகவே எங்கோ உருவாகி மேலெழுந்து வரக்கூடிய காற்றும் எங்கோ ஏதோ ஒரு இடத்து வடமேற்கிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோர பகுதியிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய குளிர்ந்த காற்றும் தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்க இருக்கிறது. தன்னந்தனியாக ஒரு சுழற்சி உத்தரப்பிரதேசத்தில் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், டெல்லி, ராஜஸ்தான் இடைப்பட்ட பகுதியில் சுழன்று கொண்டிருக்கு. அது அந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்தாலும் அதில் சுழலக்கூடிய காற்றையும் இதில் ஈர்க்கப்படுகிறது. அதுவும் ஒரு குளிர்ந்த காற்றாக குளிர்விக்கும் அமைப்பாக வந்து வெப்ப நீராவியை குளிர்வித்து வடஉள் மாவட்ட வடகடலோர பகுதிகளிலையும் டெல்டா மாவட்ட பகுதிகளிலையும் இன்றைக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தெற்கு காற்றோட வேகம் கூடியிருந்தால் டெல்டாவின் வடக்கு பகுதியில் கனமழை பொழிவை கொடுக்கும். தெற்கு காற்றோட வேகம் மிக குறைந்திருந்தால் டெல்டாவின் தெற்கு பகுதி கூட வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு. டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு இன்றைக்கு லேசான மழை கொடுக்கலாம். நாளை வடக்கு டெல்டாவிற்கு மட்டுமே மழை உறுதி. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்திற்கும் மழை உறுதி. ஆகவே இன்றிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர அனைத்து வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தி சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆகிய அறுவடை விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள் இன்றைக்கு ஒரு நாள் கிடைக்கக்கூடிய இந்த முற்பகலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு முற்பகல்ல வெயில் இருக்கும். ஆனால் மாலை வந்துவிட்டால் மழை வந்துவிடும். வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளில் வரக்கூடிய இருபது, இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி தொடர் தூறலை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஒன்று இரவு, இருபத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ரெண்டு நாளும் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, அது இருபது, இருபத்தி ஒன்று கண்டிப்பாக இருபத்தி நான்கு மணி நேர மேகமூட்டமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மழை வானிலையாக தூறல் அங்கொன்றும் இங்கொன்றும் போட்டு இரவிலே சற்று கனமழையாக கனமழையாக கொடுக்கும். மாலை இரவு கனமழையாக வலுத்து பொழுது விடியும் வரை தொடர்ந்து பிறகு அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலை அவ்வப்பொழுது சாரலை கொடுத்து கொண்டிருக்கூடிய வானிலையை வரக்கூடிய இருபது, இருபத்தி ஒன்னாம் தேதி கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் காற்று குவிதல் நிறைய ஏற்படும், நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக அறுவடை விவசாயிகள் விரைந்து முடித்திடுக. கடலூருக்கு வடக்கே கண்டிப்பாக கனமழை இருக்கு. தொடர்மழை இருபத்தி இருபத்தி ஒன்னாம் தேதி இருக்கு. டெல்டாவின் டெல்டாவில கண்டிப்பாக இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கு. இன்றைக்கு பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். அதே போல அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை இருக்கு. அறுவடை விவசாயிகள் விதைப்பு மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் போன்ற விவசாயிகள் திட்டமிட்டுக் கொள்ளவும். நாற்று விடும்படி இருந்தால், நாற்று விட்டு இருந்தால் இன்றைக்கு மாலை டெல்டா, டெல்டாவிற்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. ஏன் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்குமே மழை இருக்கு. பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. இன்றைக்கு மாலை அறிக்கையை பார்த்தோ அல்லது வானிலையின் வானிலையை மேற்கு திசையை பார்த்தோ மேகம் சூழ்ந்திருந்தால் நீங்கள் உடனடியாக நீர்த்தேக்கி, அதாவது நாற்று விட்ட நாற்றங்காலை நீர்த்தேக்கி கூட்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல வரக்கூடிய நாட்களில் வட உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை இருக்கு. வடகடலோரமும் மழை இருக்கு. இதற்கு ஏற்றபடி நீங்கள் நாற்று விடும் பணியை திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பொதுப்பணிகள், கட்டிடப் பணிகள் மற்றும் செங்கல் சூளை பணிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மாலை இரவு மழை இருக்குது. இருபது இருபத்தொன்று வடகடலோரம் தொடர் மழையே இருக்குது. டெல்டாவிற்கு இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல மழை இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கு பரவலான மழை இருக்குது டெல்டாவில். நாளைக்கு வடக்கு டெல்டா மட்டும் இருக்குது. தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்திற்கும் விருதுநகருக்கும் கூட நாளை நாளை மறுநாள் மழை இருக்கு. இவையெல்லாம் கணக்கில் கொண்டு உங்களுடைய பணியை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். உப்பள பணிகளுக்கு மட்டும் எச்சரிக்கை. தடா ஆரம்பாக்கம், அதாவது பழவேற்காட்டு உப்பள பகுதிக்கு கண்டிப்பாக கனமழை இருக்குன்னு எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருந்தோம். நேற்றைக்கு ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தில். பெரும்பாலான இடங்களில் மழை ஐந்து சென்டிமீட்டர் குறையாத மழை பொழிந்திருக்கு. இது எச்சரிக்கை கொடுத்தது தான். இப்படிப்பட்ட மழை தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கிறது. இதுல இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தொடர் மழை இருக்கிறது. விரைந்து உப்பளத்தில் இருக்கக்கூடிய உப்பை சேமித்து பாதுகாத்திடுங்கள். ஏற்கனவே நேற்றைய மழை கொஞ்சம் பாதிப்பை கொடுத்திருக்கும். இருக்கும் உப்பை சேமித்து பாதுகாத்திடுங்கள். அதே போல மரக்காணம் பகுதிக்கும் கனமழை இருக்கு. உப்பளத்தில் இருக்கக்கூடிய உப்பை இன்றைக்கு ஒரு நாள் கிடைக்கக்கூடிய இந்த முற்பகல் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து மழை வாய்ப்பு கூடுதல் பரவலாக போகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வேதாரண்ய பகுதிக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. நாளை மழை வாய்ப்பு குறைவு தான், இன்றைக்கு இருக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வரக்கூடிய நாட்களில் பெரிதாக வேதாரண்யத்துக்கு இருக்காது. ஆனால் வடக்கு டெல்டாவிலே நாகப்பட்டினத்துக்கு வடக்கே, திருவாரூருக்கு வடக்கே மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பொழியும். மரக்காணம் மற்றும் பழவேற்காடு உப்பள பகுதிகளுக்கு கனமழை காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தூத்துக்குடி மாவட்ட உப்பள பகுதிகளுக்கும் வரக்கூடிய ரெண்டு நாள் மாலை இரவிலே ஒரு மிதமான மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு இருக்குது. அது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காவிட்டாலும் கொஞ்சம் உப்பு உற்பத்திக்கு இடையூறு கொடுக்கும் மேகமூட்டம் மற்றும் லேசான மழைப்பொழிவு இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக சாலை பணிகள் சாலை பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு நாள் நீங்கள் பணி செய்யலாம். நாளையிலிருந்து மழை வாய்ப்பு கொஞ்சம் கூடுதல். இரவு மழை பொழிந்து விட்டாலே காலையில் நீங்கள் சாலை போடுவது கடினம். இதை நினைவில் கொண்டு வரக்கூடிய நாட்களிலே மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு விரைந்து பணியை முடித்திடுங்கள். பிறகு கொஞ்சம் சாலை பணிகளுக்கும் கட்டுமான பணிகளுக்கும் கொஞ்சம் ம நீர் தேங்கும் அளவிலே இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் மாலை இரவிலே இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.